அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற் புராணம் திரு ஆலவாய் காண்டம். இது நாள் வரைக்கும் கூடல் காண்டம் பார்த்தோம், அது முடிந்து விட்டது. இப்பொழுது திரு ஆலவாய் காண்டம். இந்த திரு வாழவாய் என்ற பெயர் ஏன் வந்ததுன்னு சொல்லி இந்த படலத்துல பரஞ்சோதியார் சொல்லுகின்றார். முதலில சிவபெருமானை வணங்குகின்றார், பின்னர் மீனாட்சி அம்மையை வணங்குகின்றார். சிவபெருமானை வணங்கும் பொழுது சொல்லுகின்றார், திருஞான சம்பந்தரின் அந்த பதிகத்தையெல்லாம் கேட்கக்கூடிய காது உடையவராகவும், சிவபெருமான் கொன்றை மாலையை அணிந்து விருப்பமுடன் இருக்கக்கூடியவராகவும், எட்டு திக்குகளையும் தன்னுடைய ஆடையாக உடுத்தக்கூடியவருமாக, பிரம்மனும் திருமாலும் அடிமுடி காணாதவருமாக அங்க சிவபெருமான் இருக்கின்றார். அவரை நான் வணங்குகின்றேன். மேலும் அவரை ஒவ்வொரு நாளும் நான் பாடக்கூடிய பேசக்கூடிய ஒரு பேரு பெற்றால் நான் பல பிறவி எடுக்கவும் நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு பரஞ்சோதியார் சொல்றாரு. இதே போல திருநாவுக்கரசர் என்று சொல்லக்கூடிய அப்பர் சுவாமிகளும் தன்னுடைய தேவாரத்துல என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான் ஒவ்வொரு பிறவியிலையும் எனக்கு அவரை பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அவரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் அந்த மனித பிறவி எடுத்துக்கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகின்றார். குனித்த புருவமும் வளைவா அழகான புருவங்களை உடையவர் சிவபெருமான். கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும், அந்த சக்கச்சவேறு சிவபெருமானுடைய வாயில் ஒரு புன்னகை பூப்பாரு பாருங்க, அப்படியே மெல்லிசா அப்படி அழகா இருக்குமா. அடுத்தது அந்த தலையில பனித்த சடையும், பனித்த சடையும் என்று சொன்னால் அந்த கங்கையை அவர் அங்கே வைத்துக் கொண்டிருக்கின்றார். அது அப்படியே பனி போல இருக்குதாம். அதற்கடுத்ததாக பவளம் போல் மேனி, சக்கச்சவேர்னு இருக்கா. பவளம் எப்படி இருக்கும் நம்ம தெரியலையா? பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும், அந்த சகப்பா இருக்கக்கூடிய உடம்புல அந்த வெண்ணையுடைய திருநீற்றை அங்கே பூசிக்கொண்டிருக்கின்றார். அந்த சக்கச்சவேர்னு இருக்கிற இடத்துல அந்த வெண்மையை பூசினா எப்படி பார்க்கறதுக்கு அழகா இருக்குமோ அதை போல சிவபெருமான் உடம்புல பூசி இருக்கிறாராம். இப்படி இருக்கிறவரு இனித்தமுடன் அப்படியே மகிழ்வோடு ஒரு பாதங்களை எடுத்து அவர் ஆடுறதையும் காண நான் பெற்றேன் என்று சொன்னால் இந்த மனித பிறவியும் வேண்டுவது இம்மாநிலத்து. ஒவ்வொரு பிறவியும் எனக்கு கொடுத்துரு சுவாமி, உன்னை நான் பார்க்கணும் இல்லையா, நீ ஆடுறதை பார்க்கணும் இல்லையா, உன்னுடைய அருளை நான் பெறணும் இல்லையா, உன்னுடைய அருளை எல்லாம் நான் கேட்டு அதை நான் உன்னுடைய அருளை பெற்று நான் உன்னுடைய வரலாறுகளை எல்லாம் நான் சொல்ல வேண்டாமா, உன்னை நான் பாடி பரவ வேண்டாமா, அதுக்காக இந்த மனித பிறவி எனக்கு கொடுக்க மாட்டியா, நான் எத்தனை பிறவினாலும் எடுக்கிறேன், உன்னை பாடுறது கிடைச்சிச்சுன்னா நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமானும் சொல்லுகின்றார். இப்படியாக சிவபெருமானை முதலிலே துதிக்கின்றார். அடுத்ததாக இந்த பார்வதியை வணக்கம் சொல்லுகின்றார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மன், திருமால், முனிவர்கள், தேவர்கள், யோகிகள், 18 கணத்தவர்கள், மற்ற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசர்களும் பார்க்க சிவபெருமான் அங்கயற்கண்ணி அம்மையான மீனாட்சியை கைப்பிடித்தார். அன்னைக்கு அன்று திருமண நாளன்று அந்த மீனாட்சி அம்மையினுடைய காலை தன்னுடைய இரு கரங்களால பற்றி அம்மி மேலே எடுத்து வைத்து அருந்ததி பார்த்தார். அப்படிப்பட்ட அந்த திருவடிகளை நான் வணங்குகிறேன் என்று சொல்லுகின்றார் பரஞ்சோதியார். இப்படி இருவருக்கும் வணக்கம் சொன்னதுக்கு அப்புறமாக அவர் சொல்லுகின்றார், நாரைக்கு முக்தி கொடுத்த அந்த திருவிளையாடலை பார்த்தோம், இப்பொழுது இந்த மதுரை மாநகருக்கு திரு ஆலவாய் என்று ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒவ்வொரு பாண்டியனும் மாறி மாறி ஆட்சி செய்து வந்தாங்க. சுகுண பாண்டியன் காலத்திலோட அந்த நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் முடிஞ்சது. அந்த சுகுண பாண்டியனுடைய காலத்துக்கு பின்னாடி 22 பாண்டிய மன்னர்கள் வந்தார்கள். அந்த 22 பாண்டிய மன்னர்களுடைய காலத்துல எந்த ஒரு திருவிளையாடலும் நடக்கவே இல்லை. அந்த 22 பேரும் யார் யார் என்று சொன்னால், சித்திர விரதன், சித்திர பூடனன், சித்திர வருமன், சித்திர துவசன், சித்திர சேனன், சித்திர விக்ரமன், ராச மார்த்தாண்டன், ராச சூடாமணி, ராச மார்த்த தூள பாண்டியன், ராச விரச துவச சார குலோத்துமன், அயோதய பிரவீணன், இப்படி நிறைய பாண்டிய மன்னர்கள் இருந்தாங்க. ராஜ குஞ்சரன், அடுத்து வந்து பரவிரச பயங்கரன், உக்கிரசேனன், சத்ருஞ்சயன், வீமரதன், வீம பராக்கிரம பாண்டியன், ராஜ மார்த்தாண்டன், விக்ரம கஞ்சகன், விரச கோலாகலன், அடுத்து வந்து கீர்த்தி அதுல கீர்த்தி, கீர்த்தி விக்ரமன், இப்படி பல மன்னர்களுக்கு பிறகு இறுதியாக அதுல கீர்த்தியினுடைய மகனான கீர்த்தி பூண்ட பாண்டியன் இந்த மதுரையம்பதியை கடைசியாக ஆண்டான். அவனோட முடிஞ்சது. அப்படி அந்த முடியம் போல தருவாயில இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 7 கடல்களும் பொங்கி எழுந்துருச்சு. அளவில்லாம பொங்கி எழுந்து ஆரவரித்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மலை, செடி, கொடி, உலகத்தில் இருக்க உயிரினங்கள் அத்தனையும் அழிச்சிருச்சு. பிரளயத்தை சிவபெருமான் ஏற்படுத்தினாரு. உயிர்களை எல்லாம் இந்த உலகத்தை அவருள்ளேயே மீண்டும் ஒடுங்கி விட்டது. முடிஞ்சிருச்சு, உலகத்துல எதுவுமே இல்லை. மீண்டும் சிவபெருமான் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னாடி இங்க மதுரையம்பதியில என்ன இருந்தது? உலகத்துல எல்லாமே அழிஞ்சிருச்சு. கடல் 7 கடல் வந்து எல்லாமே மூழ்கிருச்சு. அப்பவும் 7 கடல் தான் சொல்றாரு, இப்பவும் 7 கடல் இருக்குது. அப்ப அதுல மிச்சம் அங்க அழியாமல் இருப்பது எது என்று சொன்னால் மதுரை மீனாட்சி உடைய சன்னிதானம், 8 யானைகள் தாங்கப்பெற்ற சிவபெருமானுடைய இந்திர விமானம், அங்க இருக்கக்கூடிய பொற்றாமரை குளம், அங்க இடபமலை, அடுத்து யானை மலை, பசுமலை, நாகமலை, பன்றிமலை, இது எதுவுமே அங்க அழியாமல் அப்படியே அங்கே இருந்துச்சாம். மற்றதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
சிவபெருமான் மீண்டும் இந்த உலகத்துல உயிர்களை எல்லாம் படைத்தார். அப்படி படைக்கும் பொழுது மனுஷங்கள்ல உயிரினங்கள், விலங்குகள், ஊர்வன, பரப்பன, மரம், செடி, கொடி மீண்டும் எல்லாவற்றையும் அவர் உயிர்ப்பித்தார். அப்படி சூரியன், சந்திரன், தீக்கதிர்களாகிய நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணிட்டு சேரர்களையும் சோழர்களையும் பாண்டியர்களையும் அங்கே அவர் உற்பத்தி பண்ணினார். அவர்களும் வந்து உயிர்ப்பித்து அவர்களும் மீண்டும் அவர்கள் அங்கே இந்த ஆட்சி செய்தார்கள். இந்த சந்திர மரபுல பாண்டிய மன்னனாக அங்கே ஒரு வங்கிய சேகர பாண்டியன் ஆட்சிக்கு வந்தான். சின்ன ஊர், அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அங்க இருக்கக்கூடிய அந்த நாகமலை, பன்றிமலை, இடபமலை, இதுக்குள்ள அப்படியே ஒரு சின்ன ஊரை வச்சுக்கிட்டு அவன் நன்றாக ஆட்சி செய்தான். தன்னுடைய முன்னோர்களுடைய வரலாறுகளையா எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு அதை போல அறம் வழுவாமல் ஆட்சி செய்தான். அப்ப வளங்கள் நிறைய செழிப்பாகுது. அங்க இருக்கக்கூடிய எல்லாமே செழிப்பாகும் போது நாட்டு மக்களுடைய பெருக்கமும் அதிகமாகுது. அப்ப மக்களுக்கு இடம் பற்றாக்குறை ஏற்படுகின்றது. அப்ப என்ன பண்ணா அந்த வங்கிய சேகர பாண்டியன் சிவபெருமான் கோயில்ல போய், எம்பெருமானே சிவபெருமானே, நீ வந்து எங்களுக்கு எல்லாமே கேட்டதெல்லாம் கொடுக்குற, ஆனா இப்பொழுது என்னுடைய நாட்டுல வளமும் பெருகிருச்சு, எல்லாமே நீ கொடுத்த, ஆனா என்னுடைய நாட்டினுடைய எல்லை தெரியவே இல்லை எனக்கு. என்னுடைய முன்னோர்கள் எவற்றையெல்லாம் ஆட்சி செய்தார்கள், எவையெல்லாம் அவர்களுக்கு கூட இருந்தது என்று தெரியவில்லை சுவாமி. என் நாட்டு மக்களும் பெருகிட்டாங்க, அவர்களுக்கு எல்லா வளத்தையும் நான் கொடுக்க வேண்டும் அல்லவா சுவாமி. நீங்கள் அந்த எல்லையை அடிவகுத்து எனக்கு கொடுத்தீங்கன்னா, அதை வரையறுத்து எனக்கு கொடுத்தீர்கள் என்றால் மிகவும் உதவியாக இருக்கும் என்று சிவபெருமானை கேட்டு துதித்தான். 8 விமானங்கள், 8 யானைகள் தாங்க பெற்ற அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சித்தமூர்த்தியாய் இறங்கி வர்றாரு. வங்கிய பாண்டிய சேரனுடைய காதுல கேட்டுக்கிட்டார் சொன்னதை, உனக்கு நான் வந்து இந்த மதுரை என்பது எவ்வளவு இருந்தது என்று நான் உனக்கு அளந்து தருகிறேன் என்று சொல்லிட்டு அவர் வர்றாருன்னா அது அவருடைய கோலம் எப்படி இருந்துச்சு என்று சொன்னால், காதிலே பாம்பாலான குழைகள், கழுத்துல பாம்பாலான அணிகள், அது பூணூலும் பாம்பால தான் போட்டிருக்காரு, இடுப்புல கச்சையும் பாம்பால தான், அடுத்து வந்து கோவணமான கௌபீனமும் அந்த பாம்பால தான் போட்டிருக்காராம், காலில் போட்டிருக்க கிங்கினியும் அந்த பாம்பால தான் இருக்கு, கையில கங்கணமும் அந்த பாம்பால தான் கட்டிருக்கிறாராம். அப்படியே வந்து அந்த மதுரையுடைய பெரிய மண்டபத்துல வந்து நிக்கிறாரு. நின்றுட்டு சொல்றாரு, பாம்பை கூப்பிடுறாரு, பாம்பே நீ போ, போய் இந்த மதுரையம்பதியுடைய அளவு எவ்வளவு வரையறுத்து இந்த வங்கிய சேகர பாண்டியனுக்கு நீ காட்டு அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய கையில இருக்கக்கூடிய கங்கணத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பை இறக்கி விட்டாரு. அப்ப அந்த பாம்பு சொல்லுது, சுவாமி நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன் சுவாமி, ஆனா எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அப்ப நீங்க எனக்கு தீர்த்து வைக்கணும், அதை அந்த வரத்தை நீங்க தரணும் சுவாமி அப்படின்னு கேட்குது. சிவபெருமான் கருணை கடல் அல்லவா, நீ உனக்கு என்ன கேட்கிறியோ அதை நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்லுது, நான் இதை ஊரை அளந்து உங்களுக்கு காமிக்கிறேன் சுவாமி, ஆனா என்னுடைய பெயரால இந்த ஊர் வழங்கணும், அதுதான் சுவாமி எனக்கு ஆசை அப்படிங்கிறாரு. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, இன்றிலிருந்து திரு ஆலவாய் புரம் என்று இந்த மாநகரம் அழைக்கப்படும் அப்படின்னு உனக்கு நான் தந்தேன்னு சொல்லி வரம் தர்றாரு. அப்ப இந்த பாம்பு என்ன பண்ணுச்சுன்னா, தன்னை அப்படியே நீண்டு கொண்டே போனதான்.
நீண்டு கொண்டே போய் சுற்றி அந்த மதுரை என்பது எவ்வளவு இருக்கின்றதோ, ஏற்கனவே எவ்வளவு எல்லை இருக்கின்றதோ அதை சுற்றி நீண்டு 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 கொண்டே போய் அந்த தன்னுடைய வாயில அந்த வாழை கொண்டு வந்து சொருகிருச்சு. அப்படியே நீண்ட செவ்வகமாக அப்படியே அந்த ஊரையே வளைத்து அப்படியே காமிச்சிருச்சு. வங்கியசேகர பாண்டியனுக்கு பெரும் மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அது எல்லாம் எப்படி வகுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு பக்கம் திருப்பரங்குன்றம், வடக்கு பக்கம் இடபமலைன்னு சொல்றாங்கல்ல அழகர் மலை, அது. அந்த மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா சோழவந்தான்னு சொல்லுவாங்க, திரு ஏடகபுரம் அப்படின்னு திரு ஏடகபுரம் ஒன்று இருக்கு. அந்த இடம் வந்து மேற்கு பக்கம். இந்த கிழக்கு பக்கம் திருப்பூவனம். அந்த பூ ஏற்கனவே ஒரு படலத்தில் நம்ம பார்த்தோம். பூ அதாவது திருப்பூவனநாதர், அந்த இடத்துக்கு போனா உடனே அங்க எல்லாமே பூவா மாறிடுமா. அப்படிப்பட்ட ஒரு படலத்துல நம்ம அதை ஒரு சிவபெருமான அந்த இடத்துல பார்த்தோம். அந்த ஊர் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம். இப்படி நான்கு பக்கமும் எல்லையை வகுத்து கொடுத்துட்டு அந்த பாம்பு அங்கிருந்து சிவபெருமானுடைய கையில மறுபடியும் கங்கணமாக ஏறிக்கொண்டது. சிவபெருமானும் அந்த வங்கியசேகர பாண்டியனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த 8 யானைகள் தாங்கப்பெற்ற விமானத்தின் கண் உள்ளே சென்று மறைந்தார். பார்த்தான், எப்படி நம்மளுக்கு அருளை செஞ்சீங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லையை பூரா பார்த்துட்டான். சுத்தி கொடிகளோடு கூடிய மதில் சுவரை எடுத்தான், வீதிகளை எல்லாம் அமைத்தான், மாட மாளிகைகளை அமைத்தான், கூட கோபுரங்களை எல்லாம் அமைத்தான். வேணுங்கிற எப்படியெல்லாம் சோலைகள் எல்லாம் அமைத்து அங்க புதுவிதமான மரங்களையும் மலர்களையும் அவன் வந்து உற்பத்தி செய்தான். அதுக்கப்புறம் கோவிலுக்கு வர்றான். கோவிலையும் கோபுரங்களெல்லாம் எடுத்தான், அங்க மண்டபங்கள்லாம் புதுப்பித்தான். சிவபெருமானுக்கு தங்கத்தால கவசம், அணிகலன்கள், அது சிவபெருமானுக்கு தலையில வைக்கக்கூடிய கிரீடம், அந்த முடி மணிமுடி என்று சொல்லக்கூடிய அந்த கிரீடம் எல்லாத்தையும் செஞ்சான். வேணுங்கிற அத்தனையுமே செஞ்சு இந்த மக்களையும் நன்றாக அவன் பார்த்து கொண்டான். அந்த காலத்துல முதன் முதல்ல மதுரை மாநகர் இந்த குலசேகர பாண்டியனோட காலத்துல எப்படி அவன் இந்த மதுரை மாநகரை நிர்மாணிக்கிறதுக்கு சிவபெருமான் சித்தமூர்த்தியாக வந்து இவனுக்கு அந்த வரைபடத்தை போட்டு கொடுத்தாரோ அதே போல இப்பவும் செய்தாரு. அந்த குலசேகர பாண்டியனை போல இந்த வங்கியசேகர பாண்டியனும் இந்த மதுரை மாநகரை அழகாக ஆட்சி செய்தான். நன்றாக நிர்மாணித்து நன்றாக ஆட்சி செய்த அவன் பல நாள் நீண்ட காலம் அந்த மதுரை எம்மதியில மக்களோடு நன்றாக மக்களையும் வளர்த்து தானும் நன்றாக இருந்தான். இதோடு இந்த படலத்தை பரஞ்சோதியார் முடிக்கின்றார். இப்படிதான் இந்த பாம்பே வந்து இந்த மதுரையினுடைய எல்லையை காட்டியதுனால இதற்கு ஆலவாய் என்ற ஒரு பெயர் வந்தது. ஏற்கனவே மதுரை என்ற ஒரு பெயர் இருக்குது, மதுராபுரி, அடுத்து கூடர் நகர், அதற்கடுத்தாக திரு ஆலவாய் என்ற இந்த பெயரும் உண்டாயிற்று. நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகும்போது அந்த சொக்கநாதர் சந்நிதிக்கு வலதுபுறம், நம்ம போகும்போது வலதுபுறம், ஆனா அந்த பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த வலது பக்கம் மேல செவுத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு இருக்கும். அந்த பாம்புடைய வாயில அந்த வால் இருக்கும், அது சுற்றி நடுவுல பூரா நகரமா இருக்கும். இந்த ஒரு புடைப்பு சித்திரமா அங்க வச்சு புடைப்பு செலவே தான் இருக்கும், ஃபுல்லா நகரமா இருக்கும், அந்த பாம்பு சுத்தி இருக்கும். இதைத்தான் அன்னைக்கு வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. நம்ம போகும்போது இது என்னடா பாம்பு சுத்திக்கிட்டு இருக்கு நகரத்தை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு வந்திருப்போம்ல. அடுத்த முறை நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு எதற்காக இந்த ஊரை வளைத்து கொண்டு நிற்கின்றது என்று உங்களுக்கு புரியும். இப்படிதான் இந்த பாம்பு இந்த எல்லையை, மதுரை மாநகரின் எல்லையை வகுத்து காட்டியது. அதனால சிவபெருமான் திரு ஆலவாய் என்று இந்த மதுரை மாநகருக்கு பெயரை சூட்டினார். அடுத்த படலத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.